ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது June மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். விருச்சிக ராசிக்கு June மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியை பதினொன்று கூடிய புதன் பகவான் நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அவர் புதன் எட்டு கூடியவராக இருந்தாலும் பதினொன்று கூடியவர். பத்தும் பதினொன்றும் சேர்ந்து ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியை பார்ப்பதனால் பார்ப்பதினால் எதிலும் வெற்றி, எதிலும் லாபம், எதிலும் ஒரு பெரிய அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஆரம்பத்திலே உண்டாகும். இவ்வளவு நாட்கள் கிட்டத்தட்ட பல மாதங்களாக உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதிலே நீசமடைந்திருந்தார். நீசபங்கம் அடைந்தாலும் நீசமடைவது ராசிநாதன் என்பது மிகப்பெரிய பலவீனம்தான். இந்த மாதம், அதாவது June மாதம் ஆறாம் தேதி அவர் நீசம் தெளிந்து ஒன்பதிலே கடகத்திலே இருந்து பத்திற்கு வருகின்றார். அவருக்கு பிடித்த வீடான நட்பு வீடான சிம்மத்திலே வருகின்றார். அது மட்டும் இல்லாமல் அவர் திக்பலமும் அடைகின்றார். அவர் திக்பலம் அடைந்து நாலாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். ஆக இந்த மாதத்தில் ஆறாம் தேதி ஆறாம் தேதியிலிருந்து உங்களுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்றாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். தைரியம், வீரியம், எடுத்த காரியங்கள் மிகப்பெரிய வெற்றி, பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்று சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் ஒன்றாம் வீட்டினுடைய பலனை கட்டாயம் பார்க்கலாம். அளவுக்கு அதிகமான ஒரு சில நேரங்களில் கோபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஏனென்றால் செவ்வாய் போர் கிரகம். உங்களுக்கு இயற்கையிலே விருச்சிக ராசிக்காரர்கள் சற்று கூடுதலான உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஏதாவது சாதாரண விஷயத்திற்கு கூட அதிகமாக முன்கோபம் வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ஆனால் நீங்கள் கோபத்தை தணித்து கொண்டு உங்கள் காரியத்தை ஆற்றினால் இந்த மாதம் மிக பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. அதனால் ஒன்றாம் எட்டு பலன் பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் குரு பகவான். கடந்த ஓராண்டாக அவர் ஏழிலே இருந்து உங்களுடைய ராசியை பார்த்தார். இருந்தாலும் ரெண்டாம் வீட்டிற்கு அவர் ஆறில் மறைந்ததால் பேர் பெத்த பேர் தாகேதிக்கு நீளிலேது என்று தெலுங்கிலே ஒரு பழமொழி உண்டு. அவருக்கு என்னப்பா பெரிய செல்வந்தர் என்பார். நிச்சயமாக உங்களுடைய பாக்கெட்டில் ஆயிரம் இரண்டாயிரம் ரூபாய் கூட இருக்காது. ஆனால் பேர் மட்டும் பெரிய அளவுக்கு நீங்கள் எடுத்திருப்பீர்கள். அந்த கதையாகத்தான் குரு பார்த்த பெருமை இருந்ததே தவிர பொருளாதாரத்தில் சொல்லும்படியாக பெரிய வளர்ச்சி இல்லை என்பது தெளிவு. அப்படிப்பட்ட நிலைமை இந்த மாதத்திலிருந்து முற்றிலுமாக மாறிவிடும் என்பதும் உண்மையாகும். தன் வீட்டை இரண்டாம் வீட்டை அவரே பார்ப்பதால் உடன் குறிப்பாக பதினொன்று கூடிய பத்து கூடிய புதனுடன் சேர்ந்து ஆரம்பத்திலே பார்ப்பதனால் பொருளாதாரம் நிச்சயமாக விருத்தி அடையும். நீங்கள் வேலை செய்பவர்களோ அல்லது தொழிலதிபர்களோ, பெரிய தொழிலதிபர்களோ சிறிய தொழிலதிபர்களோ, எந்த துறையில் ஈடுபட்டிருந்தாலும் பொருளாதார துறையில் மிகப்பெரிய ஏற்றம் வரும். எதிர்பாராத தனம் வர தனம் வரும். அதிர்ஷ்டத்தால் ஏதோ ஒரு வகையில் பணம் கட்டாயம் வரும். வந்த வேகத்திலே செலவுகளும் வரும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். வந்தால் அதை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை முற்றிலுமாக கொடுத்து விடுங்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பல வருடங்களாக சுப நிகழ்ச்சிகள் விருச்சிக ராசி வீட்டில் நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும். இந்த காலகட்டம் ரெண்டாம் தான் வீட்டை குரு பார்ப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல.
அவரே தனகாரகன், அவரே தனாதிபதி. மற்ற ராசிக்காரர்களெல்லாம் ரெண்டாம் வீட்டையும் பார்க்க வேண்டும், குருவையும் தனியாக ஆராய்ச்சி செய்ய வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்லை. அவரே தனாதிபதி தனகாரகன் என்பதனால் அந்த தான் வீட்டை தானே பார்ப்பதனால் பொருளாதாரத்திலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிச்சயமாக பொங்கும். புதிய நண்பர்கள் வருவார்கள், விஐபி தொடர்புகள் ஏற்படும். உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தினாலும் நல்லதொரு சூழ்நிலை பொருளாதாரத்திலும் குடும்பத்திலும் இந்த மாதம் நிச்சயமாக நிகழும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சனி பகவான். அவர் ஐந்திலே இருக்கின்றார். மூன்றாம் வீட்டு அதிபதி ஐந்திலே குருவினுடைய வீட்டிலே இருப்பதினால் சகோதர காரணம் சாதகமாக இருப்பதினால் இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக முழு ஒற்றுமை முழு ஒற்றுமை உண்டாகும். விஐபியுடைய தொடர்பு கிடைக்கும், பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். எடுத்த காரியத்தை கடந்த காலத்தில் எடுத்த காரியத்தை நீங்கள் யோசனை செய்து யோசனை செய்து தள்ளி போட்டிருப்பீர்கள். இந்த மாதத்திலிருந்து எடுத்த காரியத்தை முழுமையாக செயல்படுத்தி அது வெற்றி வெற்றியாக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். செவ்வாய் எட்டாம் பார்வையாக மூன்றாம் வீட்டு அதிபதியை பார்க்க பார்ப்பதும் அதற்கு ஒரு காரணமாக அமையும் என்பதும் உண்மையாகும். விருச்சிக ராசிக்கு நாலுக்குடையவர் சனி பகவான். அவர் ஐந்திலே குருவினுடைய வீட்டிலே இருக்கின்றார். நாலிலே ராகு இருக்கின்றார். அவருக்கு குருவினுடைய பார்வை இருப்பதினால் நான்காம் வீடு வலிமை அடைகின்றது. நாலாம் வீட்டு அதிபதி சனி பகவானும் நாலிலே இருக்கக்கூடிய குருவும் நல்ல பலன்களை தருவார்கள். உடல் ஆரோக்கியம், தாயின் மூலமாக லாபங்கள், வீடு வண்டி வாசல் வாகனங்கள் வாங்குவது விற்பது, ஒரு சிலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள், படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையில் படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்ற சகலவிதமான நன்மைகளும் நான்காம் வீட்டின் மூலமாக கிடைக்கும். பலருக்கு வெளியூர்கள் செல்வதோ அல்லது வெளிநாடுகள் செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களோ கூடி வரலாம். அதற்குண்டான ஈடுபட்டிருக்கின்ற துறையும் உங்களுடைய சாதகமான உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி இருந்தால் அப்படிப்பட்ட பயணங்களெல்லாம் நடப்பதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு இந்த மாதத்தில் ஏதோ ஒரு வகையில் அலுவலகங்கள் மாற்றங்களோ அல்லது குடியிருப்பு மாற்றங்களோ வரு வரலாம், வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் குருவாகின்றார். ஐந்திலே சனி இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதி எட்டிலே மறைந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் நான்கிலே இருக்கின்ற காரணத்தினால் ஐந்தாம் வீட்டிற்கு விரைய விரைய வீட்டை நான்காம் வீட்டை பார்ப்பதினால் பிள்ளைகளுடைய விஷயத்தில், குறிப்பாக பிள்ளைகளுடைய விஷயத்தில் சுப விரயங்கள் இருக்கலாம். அவர்களுக்காக கடன் வாங்கலாம். படிப்புக்காகவோ அல்லது திருமணத்திற்காகவோ குழந்தை பாக்கியத்திற்காகவோ அல்லது குழந்தை பாக்கியம் என்றால் மருத்துவ செலவுக்காகவோ இருக்கலாம். அல்லது வெளியூர்கள் செல்வ ப வெளியூர்கள் செல்வதற்காகவோ வெளிநாட்டுக்கு செல்வதற்காகவோ அல்லது சொந்த தொழில் செய்கின்றதற்காகவோ ஏதோ ஒரு வகையில் பிள்ளைகள் மூலமாக சுப விரயங்கள் வரலாம். அதற்கு காரணம் ஐந்தில் இருக்கக்கூடிய சனி, அது சனி பகவான். அதற்கு காரணம் அந்த வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்ற காரணத்தினாலும் ஐந்தாம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட பலன்கள் அமையலாம். தான் வீட்டிற்கு குரு மறையவில்லை என்றால் பிள்ளைகளுடைய கல்வியும் பிள்ளைகளுடைய மேம்பாடும் பிள்ளைகளுடைய வளர்ச்சியும் மிக மிக அற்புதமாக இருக்கும். குரு எட்டிலே மறைந்து விட்டாரே, அதுவும் ஐந்து கூடையவர் ஆயிற்று என்ற கவலைகள் நிச்சயமாக உங்களுக்கு தேவையில்லை என்பதே உண்மையான விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடையவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஆரம்பத்தில் நீசமும் பிறகும் நீசம் தெளிந்து நட்பு வீட்டிலே இருக்கின்றார். அவர் உங்கள் ராசிநாதன் என்பதனால் ஆறாம் வீட்டு அதிபதி வலிமை பெறுகிறார் பெற்றுவிட்டார் என்பதனாலும் எந்த கெடுதியும் வராது. ஆனால் கெடுதி வரும் என்றால் அதற்கு காரணம் உங்களுடைய சொல்லும் உங்களுடைய செயலும் தான் இருக்கும். விரோதியை விருச்சிக ராசிக்காரர்கள் யாரும் தேவையில்லை. உங்கள் செயலாலும் உங்கள் சொல்லாலும் நீங்களே உற்பத்தி பண்ணி கொடு கொள்ளுவீர்கள். அதற்கு ராசிநாதனும் நீங்களே. செவ்வாய் ஆறு குடையவரும் நீங்களே என்பதால் எதிரியும் நண்பனும் நீங்களே. நீங்கள் எதிரிடமும் மற்றவர்களிடத்திலும் நீங்கள் அமைதியையும் அன்பையும் அமைதியை கடைபிடித்து அன்பான வார்த்தை பேசினால் நிச்சயமாக உங்களுக்கு எதிரி தொல்லை வராது. எதிரி தொல்லை வரவில்லை என்றால் எந்த தொல்லையும் வராது என்பதே உண்மையான விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு குடையவர் சுக்கிர பகவான். ஏழு ஆரம்பத்திலே சூரியனும் புதனும் இருக்கின்றார்கள். ஏழாம் எட்டு அதிபதி தனக்கு பன்னெண்டிலே இருப்பதினால் கணவன் மனைவி வகைக்குள் சுப விரயங்கள் கட்டாயமாகும். அது ஏதோ ஒரு வகையில் சாதகமான தசா புத்தி இருந்தால் நிச்சயமாக சுப விரயங்கள் உண்டாகும். சொந்த ஜாதகத்தில் ஏழாம் வீட்டுக்கு சாதகமற்ற தசா புத்தி நடந்தால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ தேவையற்ற வீண் விரய செலவுகளோ தேவையற்ற வட்டி செலவுகளோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம். இல்லை நண்பர்களிடத்திலோ கணவன் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அவர்கள் உறவினரிடத்தில் பணத்தை கொடுத்துவிட்டு ஏமாந்து அதன் மூலமாக விரோதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்கள். சாதகமான தசாபுத்தி நடந்தால் அத்தனையும் உங்களுக்கு சுபவிரயம், இன்ப சுற்றுலா இன்ப சுற்றுலா குடும்பத்திற்காக செலவுகள், எல்லா வகையான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே உண்மையான விஷயமாகும். அதே வேளையில் திருமணமாகாதிருக்கின்ற விருச்சிக ராசி ஆண்களும் பெண்களும் சற்று கூடுதல் முயற்சி செய்தால் திருமண பாக்கியமும் கூடும். காரணம், குரு பகவான் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதனால் நிச்சயமாக குடும்பத்தை அமைத்து தருவார் என்பதையும் நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் புதன். அவர் ஆரம்பத்தில் ஏழும் பிறகும் அவர் எட்டிலே குருவுடன் சேர்ந்து இருப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய சங்கடங்கள், வம்பு, வழக்கு, அசிங்கம், அவமானம், விபத்து என்று எல்லா விதமான சங்கடங்களும் குரு சம்பந்தத்தால் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் அந்த சங்கடங்கள் அத்தனையும் மறைந்து எதிர்பாராத தனப்பிராப்தியும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஒன்று நினைக்க அது எதிர்பாராமல் மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தான் இந்த கோச்சார கிரகத்தினுடைய அமைப்பு. சொந்த ஜாதகத்தில் அப்படிப்பட்ட யோகமான தசாபுத்திகள் நடந்தால் இந்த கோச்சார பலம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் என்பதும் நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடையவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ராசிநாதன் ஆரம்பத்திலே ஆறு நாள் மட்டும் அங்கு நீசமாக இருப்பார். பிறகு அவர் நீசம் தெளிந்து பத்திலே திக்பலம் அடைவார். சந்திரனை வைத்து பார்க்கும்போது பிதுர்காரகன் சூரியனும் சாதகமாக குருவுடன் சம்பந்தப்பட்டு இருப்பதினால் தந்தையின் மூலமாக சுப விரயங்கள் உண்டாகும். தந்தையால் லாபங்களும் உண்டாகும். ஆன்மீக பயணங்கள் சித்திக்கும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஆக ஒன்பதாம் வீட்டின் மூலமாக நல்லது இந்த மாதம் நடக்கிறதோ இல்லையோ நிச்சயமாக கெடுதல் நடக்காது என்பதே உங்களுக்கு ஆதரவான விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு பத்து குடையவர் சூரியன். பத்திலே கேது பகவான் இருக்கின்றார். உங்களுடைய பத்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் தான் வீட்டிற்கு பத்திலே ஏழு திக்பலத்தோடு வலிமையாக இருக்கின்றார். ஆனால் தொழிலதிபர்களுக்கும் சரி பணியில் இருப்பவருக்கும் சரி சாதகமாகவும் சுமூகமாகவும் இருக்கும். இருந்தாலும் வேலை பளு அதிகமாக இருக்கும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் எட்டிலே மாறுவார். எட்டிலே மாறுகின்ற போது அதிகமான வேலை சுமை இருக்கும். இருந்தாலும் குருவினுடைய தொடர்பால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் லாபமும் கட்டாயம் உண்டாகும். தான் வீட்டிற்கு பதினொன்னிலேயும் ராசிக்கு அவர் எட்டிலே மறைந்தாலும் ராசிநாதன் செவ்வாய்க்கும் அவர் பதினொன்னிலே இருக்கின்ற காரணத்தினால் மாத பிற்பகுதியில் மிகப்பெரிய யோகமும் லாபமும் உண்டாகும். இது தொழிலதிபர்களுக்கும் பொருந்தும், பணியில் இருப்பவர்களுக்கும் பொருந்தும். இருந்தால் எட்டிலே இருக்கின்ற காரணத்தினால் அதிகமான வேலை சுமை இருக்கும். எதிலும் நீங்கள் நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டும். இல்லை என்றால் சிக்கல்கள் வரும். காரணம் அதுதான் எட்டு என்பதையும் நீங்கள் நினைத்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல வேளையாக சனி சம்பந்தமோ ராகு சம்பந்தமோ இல்லை என்பதால் கெட்ட கெட்ட விஷயங்களெல்லாம் உங்களுக்கு எதுவும் நடக்காது. இருந்தாலும் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மற்றபடி லாபங்களுக்கும் தொழிலுக்கும் எந்த விதமான சங்கடங்களும் வராது. சாதனைகளும் தொடரும். மிக பெரிய அளவில் வெற்றியும் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவும் அமையும் என்பது உண்மை. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஏழிலும் பிறகும் அவர் எட்டிலும், அவர் எட்டிலே இருந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் பத்திலே உடன் குருவுடனும் சூரியனுடனும் சேர்ந்து இருப்பதினால் பதினோராம் வீட்டின் மூலமாக மிக பெரிய லாபங்களும் யோகங்களும் உண்டு. பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரலாம். மூத்த சகோதர சகோதரியின் வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசலாம். விஐபிகள் தொடர்புகள் கிடைக்கலாம். நீங்கள் நினைத்த காரியங்கள் பெரிய அளவில் வெற்றியடைவதற்கும் உங்கள் புத்திசாலித்தனத்தாலும் அதிர்ஷ்டத்தாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இந்த மாதம் லாப லாபாதிபதி வீட்டின் மூலமாக உண்டாகும். அதே வேளையில் சனியினுடைய பார்வையால் ஒரு சில போட்டியும் பொறாமையும் சங்கடங்களும், ஒரு சிலருக்கு வீடு வண்டி வாசல் வாகனங்கள் மூலமாக கடன்களும் ஏற்படலாம். அப்படிப்பட்ட கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சுக்கிரன். அவர் ஏழுக்கும் உடையவர். அவர் ஆறிலே இருந்து பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்றார். குருபகவானும் பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார். இரு சுபர்களும் பன்னெண்டாம் வீட்டை பார்க்க பார்க்கின்ற காரணத்தினால் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் ஒன்று ஆன்மீக செலவு அல்லது இன்ப சுற்றுலா செலவு அல்லது கணவன் மனைவியில் பிள்ளைகள் வகையில் செலவுகள் ஆகுமே தவிர பன்னெண்டாம் வீட்டின் மூலமாக வீண் விரைய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்பது பன்னெண்டாம் வீடும் பன்னெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய சுக்கிரனும் குருவும் சொல்கின்ற விஷயங்களாகும். ஆக விருச்சிக ராசிக்கு June மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் வெற்றியும் கட்டாயம் உண்டாகும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். வீட்டின் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கந்தசஷ்டி கவசமும் லட்சுமி நரசிம்மனுடைய தரிசனமும் துர்க்கையம்மனுடைய வழிபாடும் கைமேல் பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். முடிந்தவரை கந்தசஷ்டி கவசமும் பாராயணம் செய்தால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மணலில் மண்ணாலான அகலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை கட்டாயம் காணலாம் என்பது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் சனி பயிற்சி பலனை விட்டிருக்கின்றோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.